வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சாய்ராம் வணக்கம். அருணகிரிநாதர் அருளை செய்த திருப்புகழிலிருந்து நாம் நம்முடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு திருப்புகழாக வந்து தேர்ந்தெடுத்து நம்ம பாராயணம் செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல்கள் 100% நிறைவேறும். அப்படிப்பட்ட இந்த திருப்புகழுக்கு நாம் ஒரு பூஜை செய்தோம் அப்படின்னா இன்னும் வந்து கூடுதல் பலனை நமக்கு வந்து கிடைக்குங்க. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் கர்ம வினையால் பாதிக்கப்பட்டு எவ்வளோ கஷ்டத்தில் வந்து நம்ம இருக்கிறோம். அதை எல்லாத்தையும் போக்கி முருகனோட திருவடியை வந்து நம்ம சேரணும், முருகனோட அருள் நமக்கு பெறணும் அப்படின்னா
அது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் இந்த திருப்புகழ் வழிபாடு.
அப்படி முருகப்பெருமானால் காட்டப்பட்ட திருப்புகழ் தான் இந்த திருப்புகழ். அதாவது ஆறுமுகம் ஆறுமுகம் என்று தொடங்கக்கூடிய இந்த திருப்புகழ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு திருப்புகழ். இது என்னையும் அறியாமல் நான் வந்து முணுமுணுத்துக்கிட்டே இருப்பேன். நான் எனக்கான ஒரு திருப்புகழை கண்டெடுத்துட்டேங்க. அதே போல் உங்களுக்கு உங்கள் மனசுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு திருப்புகழ்னா என்ன, எனக்கும் இந்த திருப்புகழ்னா ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னு வந்து நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே சமயம் திருப்புகழுக்கு எப்படி பூஜை செய்யணும், கண்டிப்பாக உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்ல வகையில்
திருப்புகழ் பூஜை எப்படி செய்யணுன்றத வீடியோ பதிவு வந்து இன்று நம்ம சேனலில் 11 மணி அளவில் வர இருக்குங்க. கட்டாயமாக பாருங்கள்.
மறக்காமல் உங்களுக்கு பிடிச்ச திருப்புகழ் என்னன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் சாய்ராம்.